Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. வாழ்க்கையில ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. அந்த ஆசையை பத்தி தான் அந்த பலன். சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பலன் தாங்க இது. ஏன்னா சுக்கிர பகவான் பாருங்க, உச்சமா இருந்தும் நல்ல பலனை கொடுக்கல. எப்ப இந்த சுக்கிர பகவான் வக்ரமானாரு கரெக்டா பாருங்க, மார்ச் மாசம் 1ஆம் தேதியிலிருந்து பாருங்க ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி வரை 44 நாட்கள் வக்ரமா இருந்தார். சூரியனுடைய கதிர்வீச்சுல பின்னோக்கி போனார். அப்ப நிறைய பேருக்கு நிறைய தடைகளை கொடுத்திருப்பார். இப்ப பாருங்க, ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து தான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை மே மாசம் 31ஆம் தேதி வரை எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பலன் தான் இதை பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியில ஆங்கில மாதம் கொடுக்கிறோம், தமிழ் மாதம் கொடுக்கிறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திருவருளே கிடையாது. இப்ப உச்சமான சுக்கிரன், ஆசையான சுக்கிரன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலா ராசி. இதுலயுமே பாருங்க, துலா ராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. துலா ராசிக்காரங்க இவங்க எப்போதுமே ஒரு லட்சியத்தை அடையணுங்கிற எண்ணங்கள் துலா ராசிட்டு அதிகமா இருக்கும். நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் துலா ராசிட்டு உண்டு தெரியுங்களா? நல்ல உழைப்பாளிகள், நல்ல திறமையான குணம், நல்லா உழைக்கக்கூடிய குணம், இது எல்லாமே துலா ராசிட்டு அதிகமா எதிர்பார்க்கலாம். பொதுமக்கள் மேல ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய குணம், பொதுமக்களுடைய தொடர்புல ஈடுபாடு பண்ணக்கூடிய குணம், அடுத்து தன்னுடைய மனைவி மேல, நண்பர்கள் மேல, கூட்டாளி மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய குணம், இது எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் பாருங்க. நிறைய பேர் பாருங்க, துலா ராசியில பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமாக இருப்பாங்க. ஒரு இடத்துல போனா நல்லா பர்சனாலிட்டியா போகக்கூடிய ஒரே ராசி எதுனா துலா ராசி தான். 24 மணி நேரமும் உழைக்க சொன்னாலும் உழைக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட இருக்கும்.
இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை யார் எது பேசலாம் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க லட்சியத்தை அடையணும், இதுதான் இவங்களுடைய டார்கெட்டா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து இது எல்லாமே ஒரு பொது பலன் இருங்க. உங்க விதி ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ணுங்க. இப்ப சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி பேசுறோம்னா, சுக்கிரன் பகவான் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கார், நல்லவரா கெட்டவரான்னு பாருங்க. இப்ப நல்லவரா நல்ல அமைப்புல இருந்தா நல்ல பலனை கொடுப்பாரு, கெட்டதா இருந்தா கெட்ட பலனை கொடுப்பாரு. தசாபுத்தி தான் ஃபர்ஸ்ட் பேசும். உங்க விதி ஜாதகம் 100க்கு 80% விதி ஜாதகம், 20% தான் கோச்சார கிரகம். நீங்க பிறக்கும் போதே இந்த கிரகம் சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசாபுத்தி வருதுங்க, இந்த விஷயம் நல்ல விஷயம் நடக்க போகுதுங்க, பாருங்க கண்டிப்பா நடக்கும்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் இந்த கிரகம் ஒரு பலவீனமான கிரகம் வருங்க, இது வரும்போது நீங்க கவனமா இருக்குங்க, கண்டிப்பா இது நடக்குங்க, கொஞ்சம் பார்த்து பயணம் பண்ணுங்க அப்படின்னு அலாட் பண்றதான் ஜோதிடர். நல்லா பாத்துக்குங்க. ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அது முன்கூட்டியே தெரியப்படுத்தி அதை பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா ஆக்கி கொடுக்கறதான் ஜோதிடருடைய வேலை. இதான் ஜோதிடத்துல எல்லாருமே பாருங்க சொல்லுவாங்க, இத்தனை வயசுல எப்படி நடக்கும்னா எதை வச்சு சொல்ல முடியும்? உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும், தசாபுத்தியை வச்சுதான் ஒரு முடிவு எடுக்க முடியும் ஒரு விஷயத்த. அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், பொதுப்பலன் பொதுப்பலன் சொல்றோம். ஏன்னா சில பேர் துளாராசிக்க சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொதுப்பலன் எனக்கு கரெக்டா மேட்ச் ஆகி வருதுங்கிறீங்க. இருந்தாலும் ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துட்டு பலனுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப பாருங்க, துளாராசியை பொறுத்த என்ன சொல்லுவாங்கன்னா, சுக்கிரன் உச்சத்துலதான் இருந்தாரு, ஏன் நல்ல பலன் எனக்கு கொடுக்கவே இல்லை, 2-3 மாசமா எனக்கு நல்ல பலன் நடக்கணுமே, ஏன் நடக்கல, என்ன காரணம்? உங்க அதிபதி வக்ரமா இருந்தார், வேற ஒண்ணும் கிடையாது. சுக்கிரன் வக்ரமா இருந்தார், வக்ரம்னா ஒண்ணும் கிடையாது. இப்ப சூரியனுடைய கதிர்வீச்சுல பின்னோக்கி, அதாவது ஸ்லோவா போறது. இப்ப நீங்க வேகமா நடந்து போனாதானே ஒரு வேலையை போய் நீங்க கச்சிதமா முடிக்க முடியும். ஸ்லோவா நடந்து போனா என்ன பண்ண முடியும்? அதான் வக்ரங்கிறது, ஸ்லோவா பயணிக்கக்கூடிய கிரகம், பலம் இழக்கிறது. வக்ரங்கிறது என்ன? பலம் இழக்கிறது. எல்லாமே நடக்கிற மாதிரி நடக்க நடக்காது. இதாங்க வக்ரம். இது எப்ப இருந்து உங்களுக்கு இருந்துச்சு? மார்ச் மாசம் 1ஆம் தேதியில இருந்து பாருங்க, கரெக்டா ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி வரை கரெக்டா 44 நாட்கள் உங்களுடைய சிந்தனையை எடுத்து பாருங்க, கரெக்டா இருக்காது. கண்டிப்பா கடன் பிரச்சனை வந்துச்சா கேளுங்க, துளாராசி ஆமான்னு சொல்லுவாரு. பொருளாதார வருமான பிரச்சனை வந்துச்சா கேளுங்க, ஆமா அப்படின்னு சொல்லுவாரு. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, நண்பர்கள்ட்ட கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். இல்ல மனைவி கிட்ட பிரச்சனை, இல்ல அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, வீடு இடத்துல பிரச்சனை, பொருளாதாரத்துல ரொம்ப சிரமத்தை பாக்குறது. நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாரு 2-3 மாசமா பாருங்க, இந்த மார்ச் மாசம் 1ஆம்ல இருந்து அப்படியே டவுன் ஆயிருச்சு. மார்ச் 1ல இருந்து நான் சொன்ன டேட்ல இருந்து எடுத்து பாருங்க, எத்தனை பேர் மருத்துவ செலவு மட்டும் பண்ணா கேட்டு பாருங்க. உடல் உபாதை இருந்துச்சு, செரிமான பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனை, உணவு சார்ந்த பிரச்சனை, வருமானத்துல ஒரு தடைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத தன்மைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லலாமே. இதெல்லாம் நடந்துச்சு. துளராசி கண்டிப்பா கேட்டா எடுத்து சொல்லலாம். சகோதர சகோதரிகளோட ஒரு மன வருத்தங்கள், தாமதங்கள், தடைகள், வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், படிப்பு கல்வி பாருங்க, எதிர்பார்த்ததுக்கு ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே துளாராசிகரை பார்த்தீங்கன்னா அதிகமா சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது துளாராசி. கூட்டாளிகளுடைய பிரச்சனைகள், இது எல்லாமே இருந்துச்சு. எதுவுமே ஒரு நல்ல ஒரு சிந்தனை உங்கள்கிட்ட இருந்துச்சா? இருக்காது. ஏமாற்றத்தை பார்த்தீங்களா? ஆமான்னு சொல்லுவார். இது எல்லாமே துளாராசிக்கு இருந்துச்சு. சரி, இனிமேல் இருக்குமா? இருக்காது. இனிமே இருக்காது. என்ன காரணம்? அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தி ஆகி மே மாசம் 31ஆம் தேதி வரை அவர் உச்சத்துலதான் உட்கார்ந்துருப்பாரு. இப்பதாங்க நல்ல பலன் உங்களுக்கு நடக்கும். இது நாள் வரை நடந்தது வேற, இனிமேல் நடக்கக்கூடிய விஷயம் வேற. 31க்குள்ள பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயம் மாறும் பாருங்க, நிறைய மாற்றம் வருங்க. எல்லாரும் சொல்லுவாங்க குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் வந்துச்சு, எனக்கு ஏன் நல்லதே நடக்கலம்பாங்க. நல்லா பாருங்க, ஒரு கிரகம் உச்சமாயி வக்ரமானா 100க்கு 0% மட்டும் தான் பலனை கொடுக்கும். இதே உச்சமான 200% பலன் கொடுக்கும். இப்பதான் 200% உங்களுக்கு பலனை கொடுக்கும். நல்ல பலனை சொல்றேன். இனிமே நீங்க துளாராசிக்கார பயப்படாம இறங்குங்க. எதுக்குமே பயப்படாதீங்க. எது வந்தாலும் உங்க தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. நீங்க ஏன் தன்னம்பிக்கை விடுறீங்க துளாராசிக்காரங்க? எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்துக்குள்ள வாங்க. கண்டிப்பா இந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பற்றி உங்க வாழ்க்கையை மாத்தும், அவ்வளவுதான். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க வாழ்க்கையில, பொருளாதார வருமானத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு. ஏன்னா செவ்வாய் இங்க நீசத்துல வந்தாரு. நிறைய பேர் பேச்சால சண்டைங்க, பேச்சால சண்டை, மனைவி கிட்ட சண்டை, குடும்பத்துக்கிட்ட சண்டை, பொதுமக்கள் ஒரு கெட்ட பேரு. நான் கெட்ட பேர் எடுக்கல, எனக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு எனக்கு கெட்ட பேர் வந்துருச்சுங்க இந்த மார்ச் மாசம். என்னன்னு தெரியல, நல்ல வேலை பார்த்து என்னை வேலை விட்டு தூக்கிட்டாங்க. இது மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும் பாருங்க. இதெல்லாம் நடந்துச்சாலும் நடந்துச்சுன்னு தான் சொல்லுவாங்க துளராசிக்காரங்க. இனிமே எல்லாமே டோட்டலா மாறும் பாருங்க. நல்ல வேலை, சூப்பர் வேலை, அதுவும் ப்ரொமோஷனான வேலை, வெளியில தூரத்துல வேலை கிடைக்கும், வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், ப்ரொமோஷன். எனக்கு பின்னாடி ப்ரொமோஷன் வாங்கிட்டாரு, ஆனா என்னால வாங்க முடியல. இப்ப வாங்குவீங்க ராஜா ப்ரொமோஷனை. வேலை உதவி நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேற கண்ட்ரியே வேற கண்ட்ரி மாறலாலும் சரி, மாறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரும். தைரியம் பயணிங்க, உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். துளராசிக்கு கடனோ பகையோ எதிரியே இருக்காது. உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்தோட இருப்பீங்க. இனிமே ஹெல்த்தை பத்தி நீங்க கவலையப்படக்கூடாது. இதுக்கு முன்னாடி இருந்துச்சு பிரச்சனை, இனிமே இருக்காது. ஹெல்த் பிரச்சனை நல்லா இருக்கும், கடன் பிரச்சனை இருக்காது. எங்க வேணா நீங்க போய் லோன் கேளுங்க. நீங்க எந்த பேங்க்ல கேட்டாலும் சரி, தனியார் பேங்கா இருக்கட்டும், கவர்மெண்ட் பேங்கா, எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் இப்ப சாங்ஷன் ஆகும். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப கண்டிப்பா எல்லாமே சூப்பரா வேலை செய்யும். அதே மாதிரி வீடு, இடம், கோர்ட்டு, கேஸு, வம்பு, வழக்கு எது இருந்தாலுமே இருக்காது. பாத்துக்க, நிம்மதியான ஒரு தருணம். ஆடம்பர கடன் வாங்கியாச்சு நீ வீடை கட்டுன்னு சொல்லுவார் சுக்கிர பகவான். ஒரு உச்சத்துல உட்காந்துருக்காரு. ஏன் நீங்க வீடு கட்டணும்னு நான் அழுத்தி சொல்றேன் உங்கள்கிட்ட. நாலாம் வீட்டு அதிபதி வீட்டுக்குள்ள அதிபதி சனி பகவான் போய் சுக்கிர பகவான் இணைஞ்சிட்டாரு, அவ்வளவுதானே. இப்ப வீடை வாங்கணுமா, இல்ல கடன் வாங்கி வீடு கட்டலாமா, இல்ல லோன் கட்டி நான் வீட்டுல லோன் கேட்டிருக்கேன் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படுவீங்க. கண்டிப்பா இனிமே கிடைக்கும். ஒரு இடத்த விற்க முடியல என்னால, ரொம்ப நாளா சேல்ஸ் பண்ண முடியாம கிடக்குது. அப்படியே வர்றாங்க, பாக்குறாங்க, போறாங்க, ஆனா அந்த இடத்த விற்க முடியல. இப்ப விற்பாங்க. இதெல்லாம் அமைப்பா வரும். அதே மாதிரி சகோதர சகோதரி உறவுகள், நண்பர்கள், பழக்க வழக்கம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும்.
எந்த காரியம் எடுத்தாலும் தைரியமா இருங்க. இனிமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா மாறும். தோல்விக்கு இனிமே வேலை இல்லை, கவலைப்படாதீங்க. இனிமே தோல்விக்கு வேலை இல்லை. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து பூர்வீகத்துல வழக்குகள் சரியாகும். திருமணங்கள் இனிமே தைரியம் பண்ணுங்க. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமே பிரிஞ்சவங்கன்னா ஒண்ணு சேரணுங்க, இதுதான் விதி. பிரிஞ்சவங்கன்னா ஒண்ணு சேரணும், கண்டிப்பா நடக்கும். இதுல எப்ப எத்தனாம் தேதிக்கு அப்புறம் நடக்கும்? கண்டிப்பா பாருங்க, நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் நடக்கும் பாருங்க. 16ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது மே மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ரேவதில இந்த போகும்போது கண்டிப்பா பிரிஞ்சவங்க ஒண்ணு சேரக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் இதெல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு வரும். வெளிநாட்டுல வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் தொழில சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறவங்க மாணவ மாணவி ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா எழுதுங்க, நல்ல ஒரு அமைப்பு உண்டு. ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, அடுத்து மெக்கானிக்கல் வேலை, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க துளாராசியில. அதே மாதிரி பாருங்க, லாபம் வருமானம் இல்லை, ஏதாவது லாட்ரி யோகம் இருக்குன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதி எடுங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிக்கும். கண்டிப்பா அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு அமைப்பு கண்டிப்பா கொடுப்பார். பெண்களுக்கு வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் எப்போதுமே குறையாது, நல்ல ஒரு இன்கம் வருமானம், இன்னிமே உங்களுக்கு சேமிப்பு உண்டு. இப்ப நட்சத்திர பலன் பாருங்க, அவருடைய முதல் நட்சத்திரம். முதல் நட்சத்திரமே பாருங்க, சித்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியம், தன்னம்பிக்கை. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. எதுவுமே நல்ல ஒரு நிம்மதி இல்லாம இவங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், பிரச்சனை, தொழில், லாபம், வருமானம், சேமிப்பு எதுவுமே சரியில்லை தெரியுங்களா? கேளுங்க, கண்டிப்பா ஆமான்னு சொல்லுவார். சகோதர சகோதரி இருக்கட்டும், டாக்குமெண்ட் பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாமே பாருங்க, வேலை உத்தியோகமா இருக்கட்டும், லாபமா இருக்கட்டும், எதுவுமே சரியா இல்லை. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வீடு, இடம், பூமி, ரியல் எஸ்டேட் பிசினஸ், கட்டிடத்தை சம்பந்தப்பட்ட வேலை, அடுத்து கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, இது எந்த வேலை பார்த்தாலும் வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். தொழில் நல்லா இருக்கும், படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கும். மெயினாக போலீஸ் துறை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கலாம், நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். கட்டிட சம்பந்தப்பட்ட துறைனா சூப்பரா இருக்கும். இனிமே நீங்க தைரியம் பயணிங்க. உங்க தைரியத்தை மட்டும் விடாம கண்டிப்பா முயற்சி பண்ணி அடுத்த ஸ்டெப் வெற்றியை நோக்கி போங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அடுத்த சித்தனத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாதீனத்துல பாருங்க, எதுவுமே பிரம்மாண்டமான சிந்தனை, பயங்கரமா பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகும் பாருங்க. அதாவது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க மனசுல ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா கைகூடி வரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமண வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு அனுகூலம், வெற்றி, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில ஒரு அனுகூலங்கள் எல்லாமே தேடி வரும். எந்த காரியம் எடுத்தாலும் தைரியமா இருங்க. இனிமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரக்கூடிய நல்ல அமைப்புக்காக நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், கூட்டு தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரும். இனிமே சுவாதீனத்துல பண்ணுங்க, எதிரிகள் வெல்லக்கூடிய திறமை வரும். இப்போ வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ எல்லாமே வாங்கிக்கலாம், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே தைரியத்தை விடாதீங்க. ஏன்னா விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ரொம்ப தடையை பார்த்தீங்க, வேலை உத்தியோகம் சரியில்லை, வம்பு வழக்கு, பிரச்சனை, பொருளாதாரம், வருமானம், கடன், எதிரி எல்லாமே பார்த்தீங்களே. கேளுங்க, ஆமான்னு தான் சொல்லுவார். இனிமே நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும், இனிமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஏன்னா வீடு கொடுத்தவர் நல்ல உச்சத்துல உட்காந்துருக்காரு. யாரு? சுக்கிர பகவான். ஏன்னா சுக்கிரன் வீட்டுலதான் அந்த குரு உட்காந்துருக்காரு. அப்ப நல்ல பலனே கிடையாது. வேலை உத்தியோகம் பிரச்சனை வந்துச்சு, கடன் பிரச்சனை வந்துச்சு, எதிரி பிரச்சனை வந்துச்சு, வம்பு வந்துச்சு, வழக்கு பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்க இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், ஆசிரியர் வேலை பார்க்கணும், நகை கடை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பொருளாதார வருமானத்துல நல்ல ஒரு வெற்றிகள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி சார்ந்த விஷயம் எல்லாமே தேடி வரும். நீங்க தைரியமா மட்டும் விடுங்க, தைரியத்தை மட்டும் விடாதீங்க. விசாகனத்துல பாருங்க, எல்லாமே வெற்றி அமையும். வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.